Hi, good evening.
என்ன ஆய்?
எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த மிஸ்டர் டியும் நானும் கப்புள் vlog.
ஏய், யாருமே எதிர்பார்க்கலடி. நீயாவே எதுக்கு நீ எதிர்பார்க்கிற? ஏதோ சன் டிவில போடுற புது படம் மட்டும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏய், எல்லாருமே கேட்டாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
உனக்கு என்ன தெரியும்? எல்லாருமே கேட்டிருக்காங்க. நீ வேணா என் கமெண்ட்ல போய் எல்லாத்துலயுமே போய் பாரு. கப்புள்ஸ் vlog போடுங்க, எப்போ மிஸ்டர் டியை பார்க்கலாம், எப்போ மிஸ்டர் டியை பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. நானும் எத்தனை வாட்டி அக்டோபர் மந்த்து போவோம், கப்புள் vlog போடுவேன், கொஞ்சம் ஒரு மாதம்
அக்டோ அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இவ பண்ற கிருமினித்தனத்தெல்லாம் கவனிச்சுக்கோங்க, வேற வழி இல்ல.
கொஞ்சம் நல்லா பார்க்க சொல்லுடா வீடியோவை.
நானே நானே பாக்குறேன். பாருங்க, வேற வழி இல்ல. ஒ- மொத நான் தான் உனக்கு குட் ஈவினிங். உனக்கு குட் ஈவினிங் இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தான். ஏன் தெரியுமா? டிக்கெட் இப்பதான் போட்டேன்.
ஏன்?
உன் ராஜமாதா வேற.
ஐயோ, அதுதான். ஐயோ, அது எனக்கு என்ன பயமா என்ன? வரட்டும், எனக்கு என்ன, நான் வந்து என்ன பார்க்க போகிறாங்க, அவ்வளோதானே.
சரி சரி சரி. ஒரு விஷயம் மற ஒரு விஷயம் மறந்துட்டு பேசுற.
இதுக்கு எதுக்கு
முன்னாடி உன் கூட நான் இருந்தேன், இப்ப நான் இல்ல, வச்சு செய்வாங்க. அதனால பொத்தனமாப்புல இருந்துட்டு பொத்தனாப்புல போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்ல. இல்லைன்னா அது செய்யலையா இது செய்யலையாம்பாங்க.
எனக்கு பயமே இல்லை. என் மூஞ்சில எந்த பயமே இல்லை. நான் தைரியமாக இருக்கேன், தைரியசாலி நான்,
என்னடா தம்பி பயமா?
இன்னைக்கு இருக்காது பாப்பா.
பயப்பட மாட்டேன்.
இன்னைக்கு ஏன்னா புருஷன்ட்ட பேசுற, நான் தான் பயப்படுவேன். நாளைக்கு நீ ராஜமாதாட்ட பேசுவல்ல, எங்க அம்மா பயப்படாது.
சரி, அப்படி என்ன பண்ணிடுவாங்க, என்ன கேட்டுருவாங்க? எனக்கு உடம்பு சரியாத பிள்ளை தானே, எதுவும் சொன்னது.
ஒழுங்கா ரூம் கிளீன் பண்ணி வை, வந்து பாப்பாங்க. சமைக்கிறீன்னா நீ தான் சமைச்சேன்னு நல்லா நல்லா உங்க அம்மா தான் சமைப்பாங்க. அதுல எது நல்லா இருக்கோ அது மட்டும் கொண்டு போய் கொடுத்தா அதெல்லாம் நீ நார்மலாவே பண்ணுவ,
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இருந்தாலும் நான் சொல்றேன்.
இது பாரு, நான் வந்து நான் ஓகே வீடியோவில் நானாக பண்ண மாதிரி மக்கள்கிட்ட காட்டிடுவேன். இப்போ நீ சொன்னானா அப்போ என்ன நினைப்பாங்க? மாமியாருக்கு நீங்களா எதுவும் செய்யலையா, அம்மா செய்கிறது தான் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லு.
செய்ய மாட்டேன்னு தெரியுமே குட்டா, அதான் எல்லாருக்கும்.
வீடியோல எல்லாம் உனக்கு சொல்ல சொன்னாங்களா? அவங்க என் மேலே ஒரு மதிப்பு இருக்கு.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல அம்மா. நீ பாப்ப இந்த வீடியோ எப்படியுமே அவ வந்து ஒரு பயங்கரமான குக்கிங் குக்கு. சோ அதனால வந்து செஃப் திவ்யா தான் அவங்கள வந்து சொல்லுவாங்களே. ஆனாலும் அங்க இருக்கும்போது அவங்க அம்மா செஞ்சது மட்டும் தான் உனக்கு கொடுப்பா.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அவங்க அம்மாவுக்கே ஒரு பயம், இவளை அடுப்படிக்குள்ள விட்டா மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாளோன்னு. அதனால இவளை விடுறது இல்ல.
இது உனக்கு சொல்ல சொல்லலை.
ஆமாடி, சாம்பார் உருளைக்கிழங்கு தவிர வேற என்னடி வைப்ப?
கரண்ட் போயிடுச்சுடா, எந்த நல்ல நேரமோ.
பத்தியா, கரண்ட் கூட போயிருச்சு. சரி, ரொம்ப நேரம் பேசல, நாளைக்கு வருவாங்க. வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு போய் கிளீன் பண்ணி வை ஒழுங்கா, சரியா?
நல்ல நேரத்துல தான் ராஜமாதா பேசுனனால பத்தியா கரண்டே போயிடுச்சு. ச்சே, ஏன் தான் இப்படி போதும்
சோலி முடிச்சு.
ராஜமாதா நாளைக்கு வரும். வெயிட்டிங் வெயிட்டிங்லேயே வெறியாகும் ராஜமாதா, பாரு. பார்த்து ஹேண்டில் பண்ணு. பாய்.
வந்துடுச்சுடா. நீ பாய்னு ராஜமாதா பாய்னு சொன்னோன்னு வந்துடுச்சு உண்மையிலேயே. பாத்தியா? இதுதான் ராஜமாதா மருமகளுக்கு செட் ஆகாது.
என்னமோ பண்ணு, நாளைக்கு வருவாங்க, ஒழுங்கா பேசு.
டாடா
வைக்க போறியா?
பாய் மக்களே.
கொஞ்சம் ஏதாவது மக்களுக்கு ஏதாவது சொல்லிடு. வர நீ வர வரையும் கொஞ்சம் பார்க்க சொல்லு வீடியோவை.
மக்களுக்கெல்லாம் ஒண்ணும் சொல்ல, மக்களுக்கு நான் சொல்லணும்னா இவன் வீடியோ இவ போடுற வீடியோ பாருங்க மட்டும் தான் சொல்லணும்.
வீடியோவை கொஞ்சம் பார்க்க சொல்லு. நீ எப்போ வருவேன்னு கொஞ்சம் அவங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டு போ. அப்புறமா
க்ளூ எல்லாம் நான் தான் ஓப்பனா சொல்றேன். தீபாவளிக்கு வந்து கூட்டிட்டு வரேன். இதுல என்ன க்ளூ கொடுக்கறது?
அதுக்கப்புறம் நம்ம போடுற விலாகெல்லாம் பார்க்க சொல்லு.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே பார்ப்பாங்க.
சரி
நம்ம வீடு பார்ப்பாங்க பாப்பா, பயப்படாத. சரியா?
சரி, அது வரையும் ஓ ராஜமாதா வீடியோ தான் நான் போட்டுட்ருப்பேன். ஓகேவா?
சரி போடு, வேற வழி இல்ல, என்ன பண்றது?
நடுவில் நடுவில் இவன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற வீடியோவும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன்னு சொல்லியிருக்கான். தினேஷ் ப்ரோவை பாருங்கள்.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு.
ஓகேவா?
நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கே நேரம் இல்லையா?
நம்மளை நம்பி முப்பத்தி ஓராயிரம் பேர் இருக்காங்க.
நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கே நேரம் கம்மியா, அதுக்கு இடையில வீடியோ வேற எடுத்துட்டு இருப்பேனா, அதெல்லாம் ரொம்ப வாய்ப்பு கம்மி. கரண்ட் வேற போயிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க உனக்கு.
கரண்ட் வேற போயிட்டு போயிட்டு வருது. ஐயையோ, உன் மூஞ்சி தான் பளிச்சுன்னு தெரியுது. ம் சரி, லைட்டு பிடி.
சரி பாய், நீ போ வேலையை பாரு, கிளீன் பண்ற வேலையெல்லாம் இருக்கும்.
சரி ஓகே பாய்.
டாட்டா.
சரி பாய் பாய். நான் என் வீட்டு வேலையெல்லாம் நான் போய் பார்த்துட்டு வரேன். பாய் சொல்லிடு.
அப்புறம் பக்கத்து வீட்டு வேலையை பாப்ப.
அப்போ நெக்ஸ்ட் டே பார்ப்போம்.
பாய். நாளைக்கு ராஜமாதா.
ராஜா மாதா கூட அடி வாங்குற விலாக்.
ஓகே.
ஓகே, இவனுக்கு சந்தோஷம், குஷி தான்.
இது என்ன கேமு? நாளைக்கு ஆட போகிறோம் பார், அதான் கேமு.
ஹாய், அடுத்த நாள் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? காலையிலேயே வீடு எடுக்கலாம் அப்படி தான் நினச்சேன். காலையில் ஏஞ்ச நேரத்துலேருந்து சா மதியானம் வரையும் கொஞ்சம் டைமே இல்லை. ஏன்னா வீடு க்ளீன் பண்ணணும், அப்புறமா இதெல்லாம் இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் ராஜமாதா இல்லையா, பயந்து தானே ஆகணும். அதனால் க்ளீனாக பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது அதுக்கப்புறமா அப்பா வேறு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். அவர் அது கிளம்பிட்டு அப்புறமா சரி இப்போ தான் எடுக்கிறேன், இப்போ தான் வராங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கே இருக்காங்க, எப்போ வராங்க அப்படின்றத ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நம்ம பேசலாம். ஓகே, இப்போ நான் தான் பயப்படுறேன் எங்கள் அம்மா கிட்ட. சரி, என் மா மாமியார் தாத்தா ஏதோ உளற பயத்துலேயே உளர்ந்துட்டு இருக்க காலையிலேருந்து.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
என் மாமியார் வராங்க, என் மாமனார் வராங்க, நான் தான் பயப்படுறேன். எங்கள் அம்மாவும் சேர்ந்து பயப்படுறாங்க. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எப்போ மழை நிற்கும் அப்படின்றதே பார்த்துட்டே இருந்தியாம்மா?
ஆ
எப்போ மழை நிற்கும்னு பார்த்துட்டே இருந்தியா?
ஆமாம்.
எதுக்கு இப்போ கோலம் போட்டுட்டு இருக்க?
சாயங்காலம் எப்பவுமே போ போட்டுவேன்.
எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற? ஏமாத்திருக்கா. மணியை பாருங்க, இப்போ மணி மூன்றரை. மூன்றைக்கு யாராவது கோலம் போடுவாங்களா?
உன் மாமியார் வருவாள், என்ன சொல்லுவாங்க? ஒரு வாசல்ல ஒரு கோலம் கூட இல்லைன்னு சொல்லுவாள்ல, அதுக்கு.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
எள்ளு என்னைக்கு காயலாம், எலி புழுக்கையும் ஏன் சேர்ந்து காயுது? நான் என் மாமியாருக்கு பயந்தேன்னா அது ஒரு நியாயம். என் மாமியாரும் சரி ஓகே ராஜமாதா தெரர், அதனால நான் பயந்தேன். நீ ஏன் பயப்படுற? ஓ ராஜமாதாக்கு அது பயப்படுவியா? இல்லை அது
உனக்கு ஒரு மாமியார் வர வர என் மாமியாருக்கு பயந்தேன். இப்போ உனக்கு மாமியார் வந்துட்டாங்க, உன் மாமியாருக்கு பயப்படுறேன். இனி மேலே ஒருத்தி இருக்கா, அவளுக்கு ஒரு மாமியார் வருவாங்க, அவளுக்கு மாவ மாமியாருக்காக பயப்படுவேன். இப்படியே என் பொழப்பு போயிடுச்சு.
சரி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
என்னம்மா இன்னைக்கு ஸ்பெஷலு?
உருண்டை குழம்பு.
இது உருண்டை குழம்பு மாதிரி தெரியலையே.
உருண்டை குழம்பே தான்.
இல்லை நல்லா ஏதோ ஸ்பீஸ்லாம் போட்டு கழுவிட்டு இருந்தேன். நான் வரவும் அப்படி எஸ்கேப் ஆயிட்டேன். அப்பா அங்கே அண்ணன் எப்போ போவான், தின்ன எப்போ கல்யாணம்னு நினச்சிட்டு இதை ஒரு சாக்கு மாமா வராருன்ட்டு.
ஏய் போட்டு கொடுக்காத.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
சிக்கன் குழம்பு
ஐயோ பெருமானே.
என் மா ராஜமாதாக்கும் என் மாமனாருக்கும். பாரு ஏன் மூஞ்ச பார்க்க மாட்டேன். எங்கள் அப்பா வந்து சிவனடியார் அப்படின்னா தீட்கை போட்டு அது இருக்காங்க. அதனால வீட்டில் சமைக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா இருந்தாருன்னா அவர் அங்கே பூஜை பண்ணுவார். அதனால நான்வெஜ்லாம் எப்படி சமைக்க முடியும்? அதனால அதெல்லாம் சமைக்க மாட்டேன். நானும் அப் கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து சாப்பிட்டதெல்லாம் இல்லை, இதனால தான் சாப்பிட்டது இல்லை. கல்யாணம் ஆயிட்டுக்கு அப்புறமா சரி தினேஷ் மூலமாக எனக்கும் கிரேவிங்ஸ்லாம் இருக்கும், அது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானும் வச்சாவும் அது ஒரு படத்தில் வே அருள் படத்தில் மாதிரி யாருக்கும் தெரியாமல் பக்கெட் பிரியாணி மாதிரி வாங்கிட்டு வீட்டில் போய் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் சாப்பிட்டுருந்தேன். இப்போ தினேஷ் இருக்கவும் நான் அவங்க கூட அப்படியே சாப்பிட்டுட்டேன். என் என் மாமனார் மாமியாரும் அப்படிலாம் இல்லை, சாப்பிடுவாங்க. சரி ஓகே அவங்களுக்காகவும் அப்படி வச்சு செய்கிறது தான். அப்படி தானேம்மா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சொல்லு, அமைதியாக இருக்க ஏன்? கமெண்ட்ல யாராவது திட்டினாங்களோ ஒன்று, ஏன் இந்த கிளவி பேசுதுன்ட்டு? ஏன் எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, பேசுங்க. பேசுமா? பேச மாட்டுறாங்க, அமைதியாக இருக்காங்க. ஏன்னா என் ராஜமாத்தா வந்துட்டாங்க, நான் பயப்படுறேன், நீ ஏன் பயப்படுற?
கடுகு போடுவாங்களா குழம்புக்கு?
ஐயய்ய டான்ஸ் ஏன் அழுவாத, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
கடுகு குழம்பு
ரொம்ப பயந்த மாதிரி இருக்காங்க. ஓ my God. சரி நீ செய், எதுவுமே பேச மாட்டேன்.
My husband பாவம் இல்லை, my husband பாவம்
ஆ ஓ ஹஸ்பண்ட்காக அமைதியா இருக்கியா? சரி அடுத்தது
வருத்தப்படுவாரு.
என் ராஜமாதா வந்ததுக்கு அப்புறமா பார்ப்போம்.
A few moments later.
பேசு.
ஹலோ.
அவன் அசல் அவங்க அப்பா தான்.
இரு, அவங்க குடும்ப கதை பேச.
அசல் அவங்க அப்பா தான்.
வந்துட்டாங்களா ராஜமாதா?
ம்.
ஹலோ,
ஹலோ.
எப்ப வந்தீங்க?
ஆ, கரெக்டாக ஆறு மணிக்கு வந்தோம்.
எதுக்கு வந்துகிட்டு ஆறு மணிக்கு?
ம். ஏன்டா ஆறு மணிக்கு எடுக்க வேண்டிய வண் ஆறு மணிக்கு எடுக்க வேண்டிய வண்டி ஒம்போதரைக்கு எடுத்தானுங்க.
ஏப்பா ஏமா என்ன பன்னெண்டு மணி நேரமா வரானுங்க திருச்சியில இருந்து சென்னைக்கு?
சொல்கிறத கேளு. ஆறு மணிக்கு டிக்கெட்டு வர்றேன்னு சொன்னது ஒம்போதரைக்கு வந்தான், எடுத்தான். ஒம்போதரைக்கு வந்தவன் மூன்றரை மணிக்கு கிள கிளாம்பாக்கம் போகிறவன் நாலு மணி வரை உருட்டிக்கிட்டு இருந்தான்.
ஆ.
என்னை நாலு மணிக்கு இறக்கி விட்றியா, நான் ட்ரெயினில் போயிடுறேன்ட்டேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஏன் அத்தை?
ஹலோ,
വന്നിട്ട് അവള് വേതാളത്തിനകത്ത് മുരിങ്ങ ഏറുന്ന മാതിരി എന്നാത്തേ
வேளாண் என்னம்மா என்னம்மா நீ சாப்பிட்டியா இல்லையா நீ?
നീ ഇപ്പം ഇങ്ങോട്ട് വന്നപ്പോഴത്തേക്ക് ഏതോ ഒരു ഉണങ്ങിയ ഹോട്ടലിനകത്ത് കയറ്റി ഇത് പിന്നെ എന്നാ അത് വെച്ച് ബിരിയാണി എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ഒന്ന് കൊണ്ടുവന്ന് വെച്ചേ, എന്നാൽ
வெஜ்ஜு பிரியாணி,
என்னது
തിങ്കവേ മുടിയില്ല.
என்னப்பா வெஜ் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்க? உன்னை வச்சு எப்படி பாக்குற ஒரு பொண்டாட்டியே இப்படி வீணா போன வெஜ் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்க.
நான்வெஜ்லாம் வழியில் சா
நானா இருந்தா எவனா வாங்கி தந்திருப்பேம்மா உனக்கு.
എന്നമ്മാ എന്നാ വാങ്ങി തള്ളുവാ നീ?
நானா
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
நான் வாட்ஸ்அப்பில் இது பண்ணிடுவேன்.
தெரியல,
எப்படி உங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் கோஆர்டினேட் பண்ணுறோனோ அதே மாதிரி பண்ணிடுவேன் உங்களுக்கு.
உன்ன புருஷர் என்ன பண்றாரு?
பேசிட்டு இருக்காரு.
അവരാരിക്കോ പേசிட்டு കിടക്കും.
இப்படி தாமா உன்ன நான் சொன்னா கேக்குறியாமா?
ஆ சொல்லுங்கண்ணா.
இப்படி வந்து மாட்டிக்கிட்டியாமா அவர்கிட்ட முப்பது வருஷமா?
ഞാനേ ഉങ്ക അപ്പനെ പിടിക്കില്ലാന്ന് എவ்வளோ നാൾ ഉட்காந்துருந்து அழுதேன் தெரியுமா?
ஆ சரிண்ணா, சரி பண்ணு.
அதுக்கப்புறம் சரி நம்ம விதி அடுத்தது ரெண்டெண்ணம் இருக்குதே அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன்.
ஆஹ் இப்பதான் செட் ஆயிருக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம்.
அதனால ഞാൻ இப்படி കിടന്ന് சீரழு.
என்னம்மா இப்படி கிழிக்கிற? உன்னை தங்க மாதிரி தாங்குறாருங்கிறாரு அவரு.
தங்க மாதிரி தாங்குறாருல மாமா.
ഞാനേ വേറെ ഏതാവത് പറയും കേട്ടോ, അപ്പോൾ അത് വേറെ രീതിയിൽ പോകും. തങ്കവും പിത്തളയും ഒക്കെ
அப்ப என் பொண்டாட்டி என்ன கிழிக்கிறதுல எந்த விதமான தப்பு இல்லம்மா, ஹிஸ்டரி தான் ரிப்பீட் ஆகுது. நீ உன் புருஷனை கிழிக்கிற,
ഒന്നെല്ലാം കിളിച്ച് தானடா ஆவണം. ஒன்னெல்லாம் ഞാനേ ചൊല്ലിക്കൊടുത്ത് കിളിக்க வைக்குவேன்.
ஏண்டா கூலி படம் பார்த்தே எப்படா இருக்குன்னு சொல்கிறேன், என்ன சொல்லவே இல்லை.
கூலி படம் நல்லா இருக்காடா?
சூப்பர் படம், போய் பாருங்க, சூப்பர் படம்.
நைனா டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா? ஆ.
போகல, அதெல்லாம் இப்போ அடுத்த வருஷத்து தீபாவளிக்கு வந்துடும்.
அந்த ரெக்கார்ட் என்ன இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்தாலும் அடுத்த வருஷம் தீபாவளி பாக்குறேங்கிற.
அந்த இது படம் இருக்குல்ல, என்னது പിന്നെ
எது
விஜய் சேதுபதி அந்த இந்த பிள்ளை நடித்தது தலைவன் தலைவி.
தலைவன் தலைவி? ஆஹ் அது பாத்தியா?
சிரிப்பான சிரிச்சு சிரிச்சு ஐயோ கடவுளே. ஆனா
எப்படியா வாழ்க்கை மாதிரியே இருந்துச்சா அந்த படம்?
உன் வாழ்க்கை மாதிரிலாம் கிடையாது, அவ வாழ்க்கை சும்மா அவன் யதார்த்தமா ஏன்டா அப்படி கற்பனைகள்லாம் பண்ணிட்டே கிடக்குறீங்க?
உன் தங்க அக்கச்சி കാര്യം ചൊല്ലുന്ന അവളെ வாழ்க்கை மாதிரி இருக்கிறது. நீ சொல்லுന്ന ஓன் வாழ்க்கை ரெண்டு பேருடையும் வாழ்க்கையிല്ല, அது வேற ஒரு, இது வேற ஒரு.
அவன் யதார்த்தமா நடிச்சிருக்கான். அவன் அவனோட இதை பார்க்கணும், கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ ஆமாம், என்னமோ அரசி,
என்ன அரசு, என்ன அரசு,
பேரரசி.
பேரரசி, பேர பேரரசி.
பேரரசி.
என் பேரரசி தான் வீடியோ எடுக்குது இல்ல, அப்புறம் என்ன?
பின்றால நிறைய போடுறான்டா.
நான் வீடியோ எடுக்கிறேன்ல உங்க பேரரசியே, அவங்களோட பேரரசி அதை சொல்கிறேன்.
நீ என்னத்துக்கு இதை எடுക്കുന്നப்ப?
சொல்லு அம்மா, நான் அவளை சொன்னா உன்னை திருப்பி விடுறாமா, நீ தான்.
சும்மா
நான் அவளைதாம்மா சொன்னேன்.
ஆனா நல்லா நடிச்சிருக்கா அவ.
எப்படி நீ எல்லாத்தையும் உங்க எங்க அம்மா வந்தாவே எப்படி நீ அம்மாவை காட்டுங்க, தினேஷ் அம்மாவை காட்டுங்க, தினேஷ் அம்மாவை காட்டுங்கன்னே ஒரு வச்சிருக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
வாங்க. ஏன் தினேஷ் அம்மாவுக்கு என்ன? தினேஷ் அம்மாவுக்கு
அவ்வளவு கியூட்டியா இருக்கியா நீ, கியூட்டி கியூட்டி கேர்லா இருக்கியா, கியூட்டா பேசுறாங்க,
ഞാൻ
க்யூட்டாக பேசுகிறாங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்களே அத்தை. ட்ரெயினில் கூட யாரோ பார்த்தாங்க.
பெரிய ஃபேன் பேஸே வச்சிருக்கிற. ஆமா, ட்ரெயின்ல பாத்தாங்களா?
അന്ന് ഞാൻ ചൊന്നല്ലേ.
நீ முத ஆட்டோகிராஃப் போட கத்துக்கோ, செல்ஃபி செல்ஃபி எடுத்தாங்கன்னா கூட எப்படி நிக்கிறதுன்னு கத்துக்கோ. ஏன்னா இனிமே வெளியே போக முடியாதுல்ல, நிறைய பேர் வந்து போட்டோ எடுப்பாங்க. அதனால அழுக்கு நைட்டி, அழுக்கு ட்ரெஸ், அழுக்கு சேலையெல்லாம் சுத்தி சுத்தாத.
ஐயோ, என் கையில் ஏதடி அழுக்கு சேலை இருக்குன்னு?
அழகு, நல்லா அழகு சேலை தான் இருக்கு, புதுசு புதுசா.
எங்க அம்மாட்ட பழைய சேலையே இல்ல தெரியுமா, புது சேலை மட்டும் ஒரு இருநூறு சேலை வச்சிருக்கேன்.
நீ வா வந்து சேலை வியாபாரம் பண்ணு. அந்த இருநூறு சேலையை கொடுத்து நீ வியாபாரம் பண்ணு, நல்லா இருக்கும்.
ஆனா எப்ப கேட்டாலும் இது பழசுடா, இது பழைய சேலைடா அப்படின்னு.
ஆமாண்டா, அதெல்லாம் நான் ஏழு
இப்ப இப்ப கூட இப்ப கூட பாரு, ஏதோ புது சேலையை தான் கட்டிட்டு வந்திருக்கிற.
இது നിനക്ക് தெரியுமாடி இந்த சேலை ஏதானு?
நீ எடுத்து கொடுத்த சரிதான்.
ஆனா மேட்சிங் எங்க அம்மா மாதிரி மேட்சிங் போடுறதுக்கு மனுஷெல்லாம் அப்படியே பர்ஃபெக்டா இருக்கும்.
தெய்வமே, நீ இது கேக்குதா? ഞാൻ எந்த சேலைக்கு எப்போ மேட்சிങ് போடாൻ ஆரம்பிச்சேன்?
இதோ மேட்சிங்.
இப்ப சரி, நீ இப்ப போட்டிருக்கிறிய எவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சிங்கா உனக்கு மட்டும் எங்க இருந்து ட்ரெஸ் கிடைக்குது?
மாட்டினாடா மானஸ்த.
சொல்லு, நீ சொல்லு.
ஏன்
எப்படி ஒரு மனுஷிக்கு, எப்படி ஒரு மனுஷி என்ன ஏன் ஒரு மனுஷிக்கு எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சிங்கா ட்ரெஸ் கிடைக்கும்?
அப்புறம் சேலை எடுத்தா அப்பவே கொண்டு போய் அந்த சட்டி எடுத்து.
அப்பவே சுட சுட எடுத்துடணும்னா
ஆமாம், அதுக்கப்புறம் அதையும் കൊണ്ട് ഞാൻ ஊரு ஊரை சுற்ற முடியாது. அதனால அப்பழே எடுத்துடு.
டெக்னிக்கெல்லாம் படிச்சு வச்சுக்க பாப்பா. பாரு எவ்வளவு எங்க அம்மா எவ்வளவு ஓப்பன் யூனிவர்சிட்டியா இருக்குது.
ம் என்ன சட்டி?
இந்த மாதிரி பல ஐடியா வச்சிருக்கு, இந்த மாதிரி பல ஐடியா வச்சிருக்கிறாங்க.
ம்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வீடியோ முடிஞ்சா?
ஆ முடிஞ்சிச்சு.
അവളേതോ ഒരു കുച്ചിയെ നീട്ടിയും കൊണ്ട് നിൽക്കുന്നു.
அதுதான்க்கா வீடியோ.
ആമാ,
அப்ப பாய் சொல்லிரு அவங்களுக்கு, பாய் சொல்லிரு, பாய்.
பாய்.
அங்க பாய் சொல்லு கவி.
இங்கே பாரு, வாயில குத்தி விடுவோடா. கிளவி கிண்டி இது கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ரெண்டு பே- ஒரு பேரன் ஒரு பேத்தி இருக்குது. இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. அறுபத்தி மூணு வயசு ஆகுது. உன்னை கிளவி சொல்லாம என்ன சொல்றது?
ஐயோ,
ஏ அறுபத்தி மூணு இல்லை, ஐம்பத்தஞ்சு.
அவளுக்கு எதுக்குடா ஆர்வம்?
ஐம்பத்தஞ்சு? எங்க அம்மாவுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தாண்டி ஐம்பத்தஞ்சு. நீ ஒரு ஆளு நீ.
ஏ அப்படி சொல்லுடா, ஐம்பத்தஞ்சு.
சரி, அப்படி சொல்ற. ஐம்பத்தஞ்சு வயசான கிழவிக்கு என்ன, சின்ன கிழவி.
இல்லை இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சாரி.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
இருபத்தஞ்சு நம்ப மாட்டாங்க இப்ப பத்து பேர்.
ഇപ്പൊ എൻ കയ്യിൽ നിന്ന് மிதி வாங்க போறான். வருമ്പോഴത്തേക്ക് ஏண்டி நீ இப்படி ഞൊണ്ടി ഞൊണ്ടി നടക്കുന്നേന്ന് കേൾக்க പോറാ നീ. அப்பதான் சரியாகும். ஐயோ, ഞാൻ വായ വിട്ടിട്ടിയാ.
அப்ப அவங்களுக்கு பாய் சொல்லிடு அவங்களுக்கு bye.
Bye, see you.
Subscribe to D D atrocity.
Subscribe
Subscribe to.
subscribe D D actors. போதுமா?
Atrocity.
Ah, D D atrocity போதுமா?
சரி பாய் சொல்லிடுங்க மாமா.
Thank you தேங்க்யூப்பா.
bye பாய்.